மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
ரஷ்ய எழுத்தாளர் ஆண்டன் செக்கோவின் பேச்சாளர், மாப்பிள்ளையும் அப்பாவும், ராஜதந்திரி, முதல் வகுப்பு பயணிகள் உள்ளிட்ட சிறந்த கதைகள் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் vikatan பிளேயில். இப்போவே vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. செக்கோவ் கதைகளை கேளுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய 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 வணக்கங்கள். நான் வரேன் அப்படின்னு டெல்டா மாவட்டங்களுக்கு புறப்பட்டு பயணித்திருக்கிறார் ஒருவர். சனிக்கிழமை செப்டம்பர் இருபதாம் தேதி, புரிஞ்சிருப்பீங்க. அவரே தான் மிரட்டி பார்க்கிறீர்களா சிஎம் சார் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு தவெகவுடைய தலைவரான விஜய்ங்க. இங்க நாகை சுற்றுப்பயண கூட்டத்துல, அடுத்து திருவாரூர் கூட்டம். விஜயோடைய ஸ்பீச் எப்படி, ஒரு பத்து விஷயங்கள் டீட்டெயில்டா டீகோட் பண்ணி பார்க்கலாங்க. அடுத்து ஆஃப் ஸ்கிரீன்ல சில திட்டங்கள்லாம் வகுத்திருக்காங்க, என்ன இனிமேல் பண்ண போறோம் அப்படின்னு, அதெல்லாம் நிறைய இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அவருடைய இந்த சுற்றுப்பயணத்தை எப்படி பார்க்கறாங்க முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள் mkstalin, எடப்பாடி, அப்புறம் TTV தினகரன், அன்புமணி, சீமான், இப்படி முக்கியமானவர்கள். அதுல குறிப்பா கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய கணக்கு போட்டபடி இருக்கிறார் எடப்பாடி. வொர்க்அவுட் ஆகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் வருகையை ஒட்டி அப்படின்னு அவரு ஒரு புது கணக்கும் போடுறாருங்கிறாங்க. என்ன நடந்துட்டு இருக்குங்க? இந்த பின்னணிகள் தான் இன்றைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஒரே கல்லில் மூன்று மாங்காய் தெறிக்க விடுகிறதா விஜயின் டெல்டா தோட்டாக்கள் டென். கடந்த வாரம் திருச்சி, இந்த வாரம் டெல்டா மாவட்டங்கள். திருச்சி வர தனி பிளைட்ல பயணிச்சு அங்கிருந்து ஆன் ரோடு நாகப்பட்டினத்துக்கும் ரீச் ஆனாரு தவெகவுடைய தலைவரான திரு விஜய்ங்க. மதிய நேரம், வெயில் நேரம், இல்ல இல்ல கொஞ்சம் அப்படியே மேகமூட்டமாகத்தான் இருந்தது. அங்க சரியா பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய முன்னாள் முதலமைச்சர் சிலை அருகே தன்னுடைய அந்த பஸ்ஸு அப்படியே நிறுத்தியிருந்தாரு. அதுக்கு மேல நின்று தன்னுடைய உரையை நிகழ்த்தினாரு. தந்தை பெரியாருக்கும் பேரறிஞர் அண்ணாவுக்கும் வணக்கங்கள் அப்படின்னு தன்னுடைய உரையை தொடங்கினாரு. அரசியலாக தன்னுடைய ரூட்டை காமிச்சிருக்காரு. இரண்டாவதாக நாகூர் ஆண்டவர், நெல்லுக்கடை மாரியம்மன், வேளாங்கண்ணி ஆசியோடு கடல் தாய் மடியில் இருக்கக்கூடிய என் நெஞ்சுக்கு நெருக்கமான நாகப்பட்டினத்திலிருந்து என்னுடைய உரையை நான் தொடங்குறேன் அப்படின்னு ரொம்ப உருக்கமா பேசியிருந்தாரு. அதுலேயே முக்கியமா ஒரு மீனவ நண்பனாக உங்களோடு உரையாற்ற வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு எமோஷனல் கனெக்ட் ஏற்படுத்துற மாதிரி தன்னுடைய ஸ்பீச்சையும் தொடங்கினாருங்க. அதற்கு பின்னாடி அரசியலும் இருக்கு. மீனவ நண்பன், நல்லா பார்த்துக்கோங்க அந்த குறியீடை. மூன்றாவதாக இதை ஒட்டியே தான் மீன்பிடி தொழில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஊரு, விவசாயம் இருக்கக்கூடிய ஒரு ஊரு, மத வேறுபாடுகள் பார்க்காத இல்லாத மதச்சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டான ஒரு ஊர் தான் நாகப்பட்டினம் அப்படின்னும் அந்த எமோஷனல் கனெக்ட் தாங்க. அதுல சிறுபான்மையினர் நலன் உள்ளிட்ட பல்வேறு அரசியலையும் அதுல பதிவு பண்றாரு. இதன் தொடர்ச்சியாகவே தான் நான்காவதாக அவருடைய ஸ்பீச்ல அதிக அளவுல முன்னாள் முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய பாணி வெளிப்பட்டது. கேட்டீர்களா, செய்வீர்களா, என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆடியன்ஸோடு அங்க திரண்டு இருக்கக்கூடிய தொண்டர்களோடு கேள்வியை கேட்டு அவர்களுடைய பதிலை பெற்று ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்துவது. இது ஜெயலலிதா அவர்களுக்கு ரொம்பவே ஒர்க் அவுட் ஆனது. அந்த மணியை தான் இப்ப கையில எடுத்து பயணிக்கிறாரு விஜய். ஐந்தாவதாக வட்டார பிரச்சனைகளை பட்டியலிட்டு பேசினாரு. விஜய் அவர்களுடைய உரைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கடந்த பனிரெண்டாம் தேதி போன வெள்ளிக்கிழமை காணொலியில விரிவாகவே நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். ஏரியா பிரச்சனைகளை அதிகமா பேசுவாரு, ஏரியா ஆட்களை டார்கெட் பண்ணுவார் ஆளுங்கட்சியினரை அப்படின்னு ஒரு சிறு நினைவூட்டல். சரி, நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் அவர் கையில பேப்பர் வச்சிருக்காரு, நாம செல்போன் வச்சுக்கலாம். நாகப்பட்டினம் மண் வளத்தை பாதிக்கும் இறால் பண்ணைகளை முறைப்படுத்த வேண்டும், அலையாத்தி காடுகளை பாதுகாக்க வேண்டும், குடும்ப வளர்ச்சி தான் முக்கியமான வேலையாக இருக்கும் கட்சி, மக்கள் தாகம் தீர்க்க காவிரி நீரை கொண்டு வந்தார்களா, இங்க ஒரு அரசு கடல்சார் கல்வி பயிற்றும் கல்லூரி கொண்டு வந்திருக்கலாம், இங்க கடல் உணவுகள் சம்பந்தமாக எந்த தொழிற்சாலைகளும் அமைக்கவில்லை அப்படின்னு எதுவும் இந்த மக்களுக்கு செய்யல அப்படின்னு அதை அடுக்கியிருந்தாரு. அடுத்து எங்களுடைய ஆட்சி வந்தா இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு சில விஷயங்களை பட்டியலிட்டு இருந்தாரு. ஆறாவதாக ஆளும் திமுக அட்டாக் அரசியல் கொஞ்சம் தூக்கலாகவே வெளிப்பட்டதுங்க. இந்த மண்ணுக்கு எதுவுமே செய்ய கிடையாது ஆளும் திமுக. ஆனா எப்ப பாரு நாங்க வெளிநாட்டிலிருந்து அவ்வளோ முதலீடுகளை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா பெருமையா பேசிக்கிறாரு சிஎம் சார். நாங்க கேட்கிறோம், வெளிநாட்டிலிருந்து முதலீடுகளா இல்ல வெளிநாட்டில் முதலீடா சிஎம் சார் சொல்லுங்க அப்படின்னு டைமிங் ரைமிங் அட்டாக்கையும் முன் வச்சாரு விஜய்ங்க. இதன் மூலமாக ஊழல் ஆட்சி, முறைகேடு ஆட்சி என்கிற வகையில திமுகவையும் அடையாளப்படுத்துறாரு. இதன் தொடர்ச்சியாகவே ஏழாவதாக இங்க நம்முடைய தமிழ்நாட்டு மீனவர்கள் பாதிக்கப்படுறப்ப மட்டும் தமிழக மீனவர்கள்னு சொல்றதும், மற்ற மாநிலங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்திய மீனவர்கள்னு சொல்றதும் எந்த வகையில நியாயம், பாசிச பாஜக அப்படின்னு அட்டாக் செஞ்சு பேசினாரு விஜய்ங்க. அதாவது இங்க ஒரு குத்து அங்க ஒரு குத்து, ஸ்டேட்டு சென்ட்ரலை எதுக்குறோம், நாங்க பொதுவா இருக்கிறோம் அப்படின்னும் இதுல காட்டுறாங்க. அதே நேரத்துல நாங்க வரப்ப பல்வேறு தடைகள் போடுறீங்க, இப்படி பேசக்கூடாது, அப்படி பேசக்கூடாது, இப்படி கையை கொட்ட தூக்கக்கூடாது, இப்படி மக்களை பார்த்து சிக்னல் பண்ணக்கூடாது, இப்படி எவ்வளோ தடைகள் போடுறீங்க. அது மட்டும் இல்லாம கரண்ட் கட் பண்றீங்க, பல நெருக்கடிகள் கண்டிஷன்ஸ் போடுறீங்க. நாங்க கேட்கிறோம், பிரதமர் திரு மோடி, உள்துறை அமைச்சர் திரு amitshah இவங்கெல்லாம் வரப்ப ஆர்எஸ்எஸ் இங்க கூட்டம் நடத்துறப்ப இந்த மாதிரி உங்களால பண்ண முடியுமா? கண்டிஷன்ஸ் போட முடியுமா? உங்களுடைய பேஸ்மெண்ட்டு அதிருமே அப்படின்னு எடுத்துரைச்சு பேசினாரு விஜய். என்ன திடீர்னு பாஜக பக்கம் போயிட்டாரா அப்படின்னு யோசிக்கிற நேரத்துல உங்களுடைய மறைமுக கூட்டணி தான் பாஜக, அவங்களுக்கு மட்டும் இவ்வளவு ஃபேவர் பண்றீங்க அப்படின்னு அப்படியே மாத்தி பேலன்ஸ் பண்ணி சரி பண்ணி பேசிட்டாரு திரு விஜய்ங்க. பாஜக அட்டாக் அரசியல்ல கொஞ்சம் சாஃப்ட் டோன் வெளிப்பட்டு கொண்டிருக்கு. அதே நேரத்துல dmk அட்டாக் அரசியல்ல தீவிரம் காட்டுகிறார் விஜய் அப்படின்னும் இதை புரிஞ்சுக்கலாங்க. இதற்கடுத்துதான் மிக முக்கியமான எட்டாவது பாயிண்ட், சனிக்கிழமை மீட்டிங். என்ன எல்லாருமே கேட்கிறாங்க, வீக்கெண்ட்ல வந்து போய் மக்களை சந்திக்கிறீங்களே அப்படின்னு விமர்சிக்கிறாங்க. உங்களுடைய வேலைகள்லாம் பாதிக்கப்படக்கூடாது, என்னுடைய சொந்தங்கள் மக்களுடைய வேலைகள்லாம், அதனால தான் உங்களுக்கு வசதியான ஒரு நாட்கள்ல நான் வந்து சந்திக்கிறேன், ஓய்வான நாட்கள்ல வந்து உங்களை நான் சந்திக்கிறேன், உரையாடுறேன் அப்படின்னு பேசிட்டு அதற்கு அடுத்து சொன்னதுதான் முக்கியம். அரசியல்ல சிலருக்கு நம்ம ஓய்வு கொடுக்கணுமா இல்லையா, அதற்காகவும் நாம இப்படி பயணிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சுட்டி காட்டியும் பேசினாரு. அதாவது யார சொல்றாரு? முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினியா, இல்ல பிரதமர் திரு நரேந்திர மோடியா, இல்ல எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடிய சொல்றாரா அப்படின்னும் இதை ஒட்டியும் சமூக வலைதளங்கள்ல நிறைய விவாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கு. ரைட்டு, இதற்கு அடுத்துதான் ஒன்பதாவது முக்கியமான பாயிண்ட், எங்களை மிரட்டி பார்க்கிறீர்களா சிஎம் சார் அப்படின்னு நேரடியாகவே முதலமைச்சருக்கு சவால் விடுற மாதிரியும் பேசினாரு விஜய்ங்க. அதாவது நாகப்பட்டினம் அதுதான் முதலமைச்சருடைய சொந்த ஊரு. முன்னாள் முதலமைச்சரான மறைந்த திரு கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய சொந்த ஊர் திருக்குவளை. அவர் போட்டியிட்ட தொகுதி திருவாரூர். ஆனா அவரு வீடு இருக்கக்கூடிய, முதலமைச்சர் நேட்டிவ் வீடு இருக்கக்கூடிய மாவட்டம் நாகப்பட்டினம் தான். ஸோ அவருடைய சொந்த மாவட்டத்திலேயே சிஎம்க்கு சவால் விட்டிருக்காரு எங்களுடைய விஜய் அப்படின்னு அவங்களுடைய தொண்டர்கள்லாம் அங்க உற்சாகத்தோடு வெளிப்படுத்தி கொண்டிருந்தாங்க. இதற்கடுத்து தன்னுடைய உரையை வழக்கம் போலவே சுருக்கமா முடிச்சுக்கிறாரு. அதிக அளவுல இழுத்துட்டு போகல, என்ன பாயிண்டோ அதை பதிவு செய்யறாரு. இன்னொரு பக்கம் ஆஹ் தங்களுடைய ஒவ்வொரு மாவட்ட கழகங்களும் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு விஜயுடைய வருகை ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரியும் இருக்கு. அதன் மூலமாக அவங்க இன்னும் பூத் கமிட்டிகள் அமைப்பதுல தொடங்கி பட்டி தொட்டி எங்கும் ப பரப்புரை செய்வது வரை அவங்கள உற்சாகப்படுத்துற மாதிரியும் இந்த ஒரு சுற்றுப்பயணத்தையும் அமைச்சிருக்காரு அப்படின்னு திரண்டிருந்த தாவேக்காவினரும் தெரிவிக்கிறாங்க. சரி, இதுக்கு பின்னாடி விஜய் போடுற கணக்கு என்ன? தொகுதிக்கான பல்ஸ் பார்க்கும் விஜய் ஒரு பக்கம் அரசியல் பரப்புரை சுற்றுப்பயணத்தை தொடங்கியாச்சு, இன்னொரு பக்கம் தனக்கான தொகுதி தேர்வையும் சத்தம் இல்லாம கவனிக்கவும் தொடங்கியிருக்காங்க. அதாவது இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் கவர் பண்ற மாதிரி இந்த பயணத்தை அமைச்சிருக்காரு இல்லையா, டிசம்பர் வரை, செப்டம்பர் டு டிசம்பர். இதுல தொகுதி பல்சுகளையும் பார்க்கிறாரு. மிக முக்கியமாக திரு விஜய் தனக்கான தொகுதி தேர்வுல கோஸ்டல் ஏரியாவாக, அதாவது கடல் சார்ந்த தொகுதிகளாக இருக்கணும், அங்க நெருக்கமா. இப்போ உதாரணமா சொன்னா அதுல முக்கியமான லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நாகப்பட்டினம், இங்க பார்த்தோம்னா சென்னையில திருவொற்றியூர், அப்படியே சவுத்து பக்கம் போனோம்னா தூத்துக்குடி. ஆனா அங்க வெயிட்டான கேண்டிடேட் இருக்காங்க, மினிஸ்டர் இருக்காங்க, திருமதி கீதா ஜீவன் அவர்கள். இப்படி அந்த கடல் சார்ந்த தொகுதிகளை பார்க்குறாங்க. அடுத்து உழைக்கும் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் வட மாவட்டங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்துறாங்க. பட்டியல் சமூகத்தினர், இன்னொரு பக்கம் வன்னியர் சமூகத்தினர், அப்புறம் அடர்த்தியாக உழைக்கும் மக்கள் இருக்கக்கூடிய தொகுதிகள், பெண்கள், இப்படி சிறுபான்மையினரும் முக்கியமா இருக்கணும் அப்படின்னு பல விஷயங்கள் கணக்கிட்டு இருக்காங்க. இந்த வகையில விஜய் தனக்கு தோதான ஆஹ் ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி ஒரு பத்து தொகுதிகளை தொடக்கத்துல ஒரு லிஸ்ட் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு ஏற்கனவே விரிவா ஒரு காணொலியை நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அந்த லிங்கை கீழே நம்ம பதிவு செய்யறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க அதை ஒரு தடவை பார்த்துக்கலாம். ஸோ தொகுதி தேர்வும் சத்தம் இல்லாம அதற்கான பல்சும் இங்க பார்க்க தொடங்கியிருக்காங்க. அதை ஒட்டித்தான் நாகப்பட்டினத்துல கொஞ்சம் கூடுதலாகவே உணர்வுபூர்வமா பேசியிருந்தாரு. நான் இன்னைக்கு நேத்தா இங்க வரேன், பதினான்கு வருஷத்துக்கு முன்னாடியே அப்படின்னு அந்த பழைய பிளாஷ்பேக்கையும் கொஞ்சம் கோடிட்டு காட்டியிருந்தாரு விஜய். அப்பவே நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் ஈழ தமிழர்களுக்கு ஆதரவாக இங்க நான் நாகப்பட்டினம் வந்திருக்கேன், இங்க நான் மக்களுக்காக பேசியிருக்கேன் அப்படின்னு அதையும் தொட்டு பேசினாரு. அவருடைய இந்த பயணத்துல தன்னை தமிழ்நாட்டுக்கான தமிழர் அப்படிங்கிற அந்த அடையாளப்படுத்துதல், இன்னொரு பக்கம் மீனவ நண்பன் அப்படின்னும் சிறுபான்மையினர் அனைத்து சமுதாயத்தினருடைய ஆஹ் நலன் அப்படின்னு மத சார்பின்மை, இப்படியாக பல்வேறு முகங்களை முன்னிறுத்தி தன்னுடைய பரப்புரை பயணத்தை முன்வைத்தபடி இருக்காரு திரு விஜய்ங்க. அதே நேரத்துல ஆஃப் ஸ்கிரீன்ல பார்த்தோம்னா விஜயுடைய வருகைக்கு முன்னாடி எப்படி மக்கள் இருந்தாங்க, விஜயுடைய வருகைக்கு பின்னாடி அந்த தொகுதியில அந்த மாவட்டத்து மக்கள் எப்படி பார்க்கறாங்க, ஆதரவா இல்ல ஆதரவு குறைஞ்சிருக்கா, சாதக பாதக கணக்குகள் அப்படின்னு தனியாக அந்தந்த மாவட்ட கழகங்கள்கிட்ட ரிப்போர்ட்டும் கேட்க தொடங்கியிருக்காங்க. அந்த வேலைகள்லையும் இப்ப தீவிரமா இறங்கியிருக்காங்க மாவட்ட கழகத்தினர். ஏன்னா அடுத்த கட்டமாக இரண்டாம் கட்டமாக சுற்றுப்பயணம் வரப்ப தவறு இருந்தா அதை சரிப்படுத்திக்க இது ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு கணக்கு போட்டு வேலை பார்க்கறாங்க தாவேக்காவினர் அப்படின்னு இந்த பின்னணிகளை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க தாவேக்காவுடைய டெல்டா மாவட்டங்களின் முக்கியமான நிர்வாகிகள். விஜயின் வருகை யாருக்கு ஓய்வு? கலைஞர் கணக்கு போடும் எடப்பாடி. திரு விஜயுடைய இந்த சுற்றுப்பயணங்களை எப்படி பார்க்கறாங்க முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள் அப்படின்னா, முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவரை பொறுத்த வரைக்கும் கண்டுகொள்ளாமல் அப்படியே கடந்து போகிறாரு. அதே நேரத்துல சத்தம் இல்லாம உளவுத்துறை மூலமாக விஜயுடைய நகர்வுகளை அணு அணுவா கவனிச்சு அந்த ரிப்போர்ட்ஸுகள் படி வியூகங்களை அமைக்கவும் தவறவில்லை. ஏன்னா விஜய் சொன்ன மாதிரி dmk வெர்சஸ் tvk என்கிற அந்த சூழலை வருவதை விரும்பவில்லை திமுக. இந்த பக்கம் பாஜகவை பொறுத்த வரைக்கும் பொறுமை காட்டுறாங்க. அதே நேரத்துல கூட்டணி கணக்கு போடுகிறார் அமமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு TTV தினகரன். டிசம்பர்ல நல்ல செய்தி வரும்லாம் சொல்லியிருக்காரு இல்லையா, விஜயும் டிசம்பர்ல சுற்றுப்பயணத்தை முடிக்கிறாரு. அப்புறம் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவரை பொறுத்த வரைக்கும் விஜய் பக்கம் போற மாதிரி போக்கு காட்டினா என்டிஏவில் அந்த மரியாதையை அதிகமா கொடுக்க மாட்டாங்களா, தொகுதிகளை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னும் அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க. அப்புறம் இன்னும் கூடுதலாக இறங்கி அடிக்க திட்டமிட்டிருக்கிறாரு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான். இப்படி பலரும் பல வகைகள்ல இந்த விஷயங்களை அணுகுறாங்க. அதே நேரத்துல பிரதான எதிர்கட்சியான அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய மன ஓட்டம் என்ன அப்படின்னு விசாரிச்சோம்னா, தொடக்கத்துல இருந்தே ஒரு சாஃப்டான அப்ரோச் தான் அதிமுக வந்து தவெக சைட்ல வச்சிருக்காங்க. என்றைக்கு வேண்டுமானாலும் திரு விஜய் இந்த கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னும் அவங்க கணக்கு போடுறாங்க. இன்னும் கொஞ்சம் மாதம் ஆகட்டும் அப்படின்னு, அப்படி வந்தா உறுதியா ஆட்சி மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லைனாலும் ஆட்சி மாற்றம் நிச்சயம் அப்படின்னு அந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஃபார்முலாவையும் கையில் எடுத்து காட்டியபடி இருக்காங்க எடப்பாடியுடைய டீம்ங்க. எப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுல தன்னுடைய முதல் தேர்தலை சந்தித்தது இல்லையா தேமுதிக, மறைந்த கேப்டன் திரு vijaykanth சோலோவா இறங்கி அடிச்சாரு. இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளை போட்டியிட்டாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று லட்சம் வாக்குகளை பெற்று எட்டரை விழுக்காடு வாக்குகளை பெற்று ஒரு எம்எல்ஏவும் அவர் பெற்றாரு. அந்த தேர்தலில் என்ன ஆச்சு? எல்லோரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? vijaykanth உடைய இந்த அரசியல் வருகைங்கிறது எதிர்ப்பு வாக்குகளை சிதறடிக்கும், அதன் மூலமா மீண்டும் அதிமுகவே ஆளுங்கட்சியா மாறும், ஜெயலலிதா அம்மாவே முதலமைச்சரா தொடர்வாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா யதார்த்தத்துல என்ன நடந்தது? vijaykanth பிரித்த வாக்குகளால அதிமுக வெற்றி வாய்ப்பை இழந்தது. இன்னொரு பக்கம் திமுக ஆட்சி அதிகாரத்துக்கும் வந்தாங்க. அந்த தேர்தலை எப்படி முன்னாள் முதலமைச்சர் மறைந்த திரு கலைஞர் மு கருணாநிதி ஹேண்டில் பண்ணாரோ அதே போல அந்த ஃபார்முலா படி இங்க விஜய் இப்ப தனியாக மெகா கூட்டணி இல்லாம அவரு இந்த தேர்தலை சந்தித்தா நிச்சயமா அதிமுக ஆட்சி பொறுப்புக்கு வரும் அப்படின்னு உறுதியா நம்புறாங்க எடப்பாடியுடைய டீம்ங்க. ஆனா இதுல ஒன்ன புரிஞ்சுக்கணும், ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல்ல கலைஞர் மு கருணாநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மெகா கூட்டணியை முன்னெடுத்திருந்தாரு. அந்த கூட்டணியில இரண்டு கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க, காங்கிரஸ் கட்சி இருந்தது, இன்னொரு பக்கம் பாமகவும் அந்த கூட்டணியில இருந்தாங்க. மேலும் அவங்க போட்டியிட்ட தொகுதிகள்னு பார்த்தோம்னா குறைந்த தொகுதிகள் தான், நூத்தி இருபத்தி எட்டு தொகுதிகள்ல தான் திமுக போட்டியிட்டது. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு தொகுதிகள் காங்கிரஸ்க்கும் முப்பத்தி ஒரு தொகுதிகள் பாமகவுக்கும் எடுத்து கொடுத்திருந்தாங்க. நுட்பமாக அந்த கூட்டணியை வலிமையாக அமைச்சாரு. அதனாலதான் ஆட்சி மாற்றமும் ஏற்பட்டது. அந்த ஐந்தாண்டு காலமும் பார்த்தோம்னா அப்ப ஜெயலலிதா அவர்களும் மைனாரிட்டி திமுக கவர்மெண்ட் அப்படின்னு விமர்சிச்சாங்க. ஆனாலும் திமுக ஆட்சியை ஐந்தாண்டுகள் முழுமையாக நிறைவு செய்தது. இங்க இப்ப அதிமுகவுல அந்த அளவுக்கு எதிர்கட்சிகளை ஒன்று திரட்டி வலுவான கூட்டணியை அமைக்கல எடப்பாடி. அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே தேசிய கட்சி கூட்டணி அப்படின்னா பாஜக மட்டும்தான். பாஜகவுக்கு எதிர்ப்புகளும் இங்க நிறைய இருந்துட்டு இருக்கு. அதிமுக கூட்டணியால பாஜகவுக்கு நன்மை, ஆனா பாஜக கூட்டணியால அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு நன்மை, முழுமையாக ஆட்சி மாற்றம் ஏற்படுகின்ற நன்மை கிடைக்குமா அப்படின்னா கேள்விக்குறிதான் அப்படின்னு அரசியல் விமர்சகர்களும் தெரிவிக்கிறாங்க.
சோ பலகீனமான கூட்டணி, இன்னொரு பக்கம் பல்வேறு கட்சிகளும் ஒரு முழுமையாக ஒரு கூட்டணியில சேராம இருக்காங்க. எதிர்கட்சி வரிசையில இருக்கக்கூடியவங்க அவங்க எல்லோரும் இங்க அதிமுக பக்கம் வராதபடி இன்னொரு பக்கம் திமுக பக்கம் சேர்த்துக்கிற மாதிரியும் ஒரு சாஃப்ட் அப்ரோச்சையும் திமுக செய்தபடி இருக்கு. உதாரணமாக சொல்லணும்னா தேமுதிக. இவையெல்லாம் சரி செய்யாம ரெண்டாயிரத்தி ஆறை போலவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு முதலமைச்சர் நாற்காலியிலும் அமர்ந்து விட முடியும் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் கனவு காண்பது என்பது கனவாகவே போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சுட்டி காட்டுறாங்க அரசியல் விமர்சகர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. இருமுனை போட்டின்னு சொல்லிவிட முடியாதபடி பலமுனை போட்டியாக சமகால அரசியல் களத்தை வச்சிருக்கிறதுல தாவேக்காவுடைய பங்கும் இருக்குங்க. அதுதான் விஜயுடைய சுற்றுப்பயணமும் உணர்த்திய வண்ணம் இருக்கு. போக போக நிறைய பரபரப்பு காட்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது, பஞ்சு வசனங்களுக்கும் தான். பார்ப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
ரஷ்ய எழுத்தாளர் ஆண்டன் செக்கோவின் பேச்சாளர் மாப்பிள்ளையும் அப்பாவும் ராஜதந்திரி முதல் வகுப்பு பயணிகள் உள்ளிட்ட சிறந்த கதைகள் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் vikatan பிளேயில். இப்போவே vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. செக்கோவ் கதைகளை கேளுங்க.